வணக்கம், இது NORTHERN SALE. 3 இலக்கங்களை கொண்ட பச்சை கலர் ஆட்டோ ஒன்று விற்பனைக்காக வந்துள்ளது. ABS என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆட்டோ விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த ஆட்டோ தொடர்பான முழுமையான விபரத்தை பார்வையிடுவதற்கு முதல்ல என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் வந்து ஆட்டோ வாகனம் எதுவாக இருந்தாலும் விளம்பரப்படுத்தி தருவதற்கு தயாராக இருக்கிறேன். நீங்களும் உங்களுடைய வாகனங்களை விளம்பரப்படுத்த வேண்டுமாக இருந்தால் என்னுடைய விளம்பர தொடர்புக்கென்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். முழுமையாக சோதனை செய்யப்பட்ட ஒரு அலங்காரம் செய்யப்பட்ட ஆட்டோவாக இந்த ஆட்டோ காணப்படுகிறது. பார்த்தீங்கன்னா தெரியும், முழுக்க சோடிச்சு நல்ல அற்புதமான முறையில நிற்கிது. ஆனால் இந்த சிச்சுவேஷன்ல போலீஸோட சட்ட திட்டங்களுக்கு அமைவாக இந்த சோதனைகள் இல்லாமல் இருந்தாலும் அழகான முறையில் இருக்கு. சில பேர் அந்த சோதனையோட ஆட்டோவை ஆசைப்படுற நீங்க வேண்டி ஒரு கொஞ்ச காலம் அதை வீட்டுக்குள்ள வச்சு உங்களுடைய கிராமங்களுக்குள்ள ஓடலாம். ஆனால் பிரதான வீதிகள்ல இப்ப கடுமையான ஸ்டிக்கா இருக்கிறதுனால நீங்கள் வந்து பார்வையிட்டு கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல சோதனையோட பார்க்கும் பொழுது அற்புதமான முறையில தான் இருக்குது. ஆனால் அரசாங்கத்தின் சட்டத்திட்டத்தால இவ்வாறு சோதனையோட ஓடலாமோ தெரியாது. ஆனால் முழுக்க சோடிக்கப்பட்டு தேர் மாதிரி வந்து இந்த ஆட்டோ வந்து நிக்குது. நீங்கள் வந்து பார்வையிடும் பொழுது காணக்கூடியதா இருக்கும். இப்பொழுது இந்த காணொலியிலையும் நீங்கள் பார்வையிடும் பொழுது காணக்கூடிய மாதிரி இருக்கும். சோதனைகள் எல்லாம் செய்தபடியே தெரியுது. ஆனால் இன்னும் நீங்கள் நேரடியாக வந்து பார்வையிடும் பொழுது அற்புதமா இருக்கும் என்று நான் நம்புறேன். இந்த ஆட்டோனுடைய விலை வந்து 17,90,000 என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு நீங்கள் நான் இதிலே மேலதிக தொடர்பு என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி நீங்கள் கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளலாம். நேரடியாக வந்து பார்வையிட்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் விலையை கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய மதிப்பை போட்டு அந்த மதிப்போடு அவரோட கதைச்சு பேசி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது மாத்திரமல்லாமல் இந்த ஆட்டோ வந்து கிளிநொச்சியில தான் விற்பனைக்காக நிற்குது. கிளிநொச்சி கனகபுரத்துல இது விற்பனைக்காக நிற்குது. நீங்கள் நேரடியாக வந்து பார்வையிடுங்கள். உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கள் என்று சொன்னால் இப்பொழுது உள்வளத்தை பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். உள்ளுக்கும் வந்து எல்லாமே அற்புதமான முறையில வந்து எல்லாமே போடப்பட்டிருக்குது. அது தவிர பின்னுக்கு வந்து பாக்ஸ் எல்லாமே பூட்டி இருக்கணும். முழுமையான வேலைகள் நிறைவடைந்த நிலையில இருக்குது. நீங்கள் எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டிய தேவையில்லை. மேலே கூப் சீட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கூப் சீட் அடிச்சிருக்கணும். அதை தவிர பின்னுக்கு பாக்ஸ் எல்லாமே பூட்டப்பட்டிருக்குது. அது தவிர டயரும் வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் நீங்கள் வாங்கியவுடன் மாற்ற வேண்டிய தேவையில்லை. குறிப்பிட்ட கிலோமீட்டர் ஓடின பின்னர் டயரை மாற்றி கொள்ளக்கூடிய மாதிரி வளமான ஒரு ஆட்டோவாக இது காணப்படுது. நல்ல கண்டிஷன்ல இந்த ஆட்டோ வந்திருக்குது. மேற்கொண்டு நீங்கள் தான் நேரடியாக வந்து பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இந்த காணொலியை பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய வாகனங்களை விளம்பரப்படுத்த வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தர நான் தயாராக இருக்கிறேன். நீங்களே நான் விளம்பரப்படுத்தி தருவேன். நீங்களே நேரடியாக உங்களுடைய வாகனங்களை விற்பனை செய்து கொள்வதற்கு அது உதவியாக அமையும். உள்ளுக்கு சீட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான ஒரு டிசைனிங்கில் கவர் எல்லாம் அடிக்கப்பட்டிருக்குது. அதை மாதிரி டிரைவர் சீட்டும் வந்து பார்த்தீங்களென்றால் குஷன் எல்லாம் வச்சு வடிவான முறையில் அந்த பெரிய சீட் போடப்பட்டிருக்கு. உள்ளுக்கு டிரைவர் ஆட்டோ ஓட்டுறவர் வந்து நீட்டாக இருந்து ஓடுவதற்காக அதுக்கும் பெரிய சீட்டெல்லாம் போடப்பட்ட நிலையில தான் விற்பனைக்காக வந்திருக்குது. நீங்கள் பார்வையிட்டது தான் இந்த ஆட்டோவினுடைய முழுமையான அமைப்பு. பெயிண்ட் வளம் எல்லாம் நல்ல அற்புதமான முறையில தான் நிற்கிது. மற்றபடி பொடியில எந்த ஒரு சேதமும் இல்லை. நீங்கள் நேரடியாக வந்து பார்வையிட்டு எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.